om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த அற்புதமான நல்ல நாளில் தான் உன் வீட்டில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்து உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளாக நீ என்னிடம் வேண்டி கேட்ட உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் இன்றைய நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பதற்கான காலகட்டம் வந்துடுச்சு என் செல்வமே. என்னைக்கோ ஒரு நாள் நீ கஷ்டப்படும்போது உனக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொன்னவங்க வாழ்நாள் முழுவதும் உனக்கு ஆறுதலாக இருப்பாங்கன்னு மட்டும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு மனசில் அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு உதவி செஞ்சிருக்கலாம், ஆறுதலாக இருந்திருக்கலாம். அதுக்காக உன் கூட இருக்கிறவங்களையெல்லாம் கெட்டவங்க போலவும் தப்பானவங்க போலவும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு முறை உனக்கு உதவி செய்தவர்களையும் ஆறுதல் சொன்னவர்களையும் கண்மூடித்தனமாக முழுசாக நம்பி போகாதே. இந்த உலகமும் மாறக்கூடியது, இதில் இருக்க மனிதர்களும் அவர்களது மனசும் கூட மாறக்கூடியது. மனித மனமே ஒரு குரங்கு போலதான். குரங்கு எப்படி ஒரு இடத்துல நிற்காம இங்கும் அங்கும் ஆடுமோ அலைப்பாயுமோ, அதே போல் மனித மனமும் கூட இங்கும் அங்கும் அலை பாஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். யாரையும் அவ்வளவு சுலபமாக நீ முழுவதுமாக நம்பிடக்கூடாது என் செல்வமே. நீ விரும்பினதும் ஆசைப்பட்டதும் எதுவுமே கிடைக்காதனாலேயே எதை பார்த்தாலும் ஏக்கப்படுகிறாய். ஆனால் இந்த உலகத்தில் நிறைய கிடைச்சவங்களும் விரும்பினது எல்லாத்தையும் அடைஞ்சவங்களுக்கும் எதை கொடுத்தாலும் ரொம்ப அழுத்துக்கிறாங்க, சலிச்சுக்கிறாங்க. அவர்களுக்கும் உன்னை போல நல்ல மனமாற்றத்தை நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எதை கொடுத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோடு இருக்கும் என் செல்லப்பிள்ளையான ஓ மனசை போல இந்த உலகத்தில் எல்லாரும் மாறணும் என் செல்வமே. உன் மனசில் இருக்கதையெல்லாம் நீ ரொம்ப அப்பட்டமா அப்படியே வெள்ளந்தியா வெளிப்படையா பேசுறதாலேயே உன்கிட்ட நிறைய பேர் எந்த ரகசியத்தையும் சொல்வதும் கிடையாது. உறவுன்னு சொல்லிக்கொள்வதற்கு நிறைய பேர் இல்லவும் இல்லை. நீ எதை சொன்னாலும் அதை மனசில் வச்சுக்காம வெளியே சொல்லிடுவியோன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் நீ கோபப்பட்டா மட்டும் சுலபமாக உன்னை குறை சொல்ல வந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் உனக்கு தேவையான யோசி. நீ ரொம்ப யதார்த்தமாக வெளிப்படையா வெகுளியா இருக்கிறதே உனக்கு பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேசும் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக அளவாக யோசிச்சு பேசு. நீ நல்ல பிள்ளையாகவே இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்க மொத்த கெட்டவனும் யாராவது நல்லவன் கிடைப்பானா ஏமாறுறாங்களான்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இப்போதுள்ள சூழ்நிலையில பாதி பேர் அயோக்கியர்களாகவும் ஏமாற்றுக்காரர்களாகவும் பொய்யானவர்களாகவும் சூழ்ச்சி செய்பவர்களாகவும் தந்திர புத்திக்காரங்களாகவும் இருக்கிறதால யாராலும் யாரையும் ஏமாற்ற முடியாமல் எவனாவது நல்லவனா ஏமாளியாக கிடைச்சா சுலபமாக ஏமாற்றி நம்ம காரியத்தை சம்பாதிச்சுக்கலாம், நம்ம காரியத்தை சாதிச்சு நம்ம பணத்தை சம்பாதிச்சுக்கலாம் நினைக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அப்படிப்பட்டவங்க கிட்ட நீ மாட்டிக்காத.
எப்போதும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா கொஞ்சம் விவேகமுள்ள பிள்ளையாகவும் நடந்து கொள். அன்பு, பாசம், உண்மை எல்லாமே இருக்கணும். ஆனால் அது ஒரு அளவோடு இருந்தாதான் நீ ஏமாறாமல் இருக்க முடியும் என் செல்வமே. உன் மேலே உண்மையாலே அன்பும் பாசமும் வச்சிருக்கவங்க உன்கிட்ட பேசுறதுக்காக ஒரு காரணத்தை உருவாக்கிக்கிட்டு உன்கிட்ட வந்து பேசுவாங்க. ஆனால் பொய்யான அன்பும் போலியான பாசமும் வச்சிருக்கவங்க எதுக்கு உன்கிட்டலாம் பேசிக்கிட்டு நினச்சிக்கிட்டு எனக்கு நேரமே இல்லை உன்கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு காரணத்தை சொல்வார்கள். பேச நேரமில்லைன்னு சொல்கிறது ஒரு நாகரிகமான புறக்கணிப்பு தான். இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஏகப்பட்ட நேரம் இருக்குது. எத்தனையோ பேர் தேவையில்லாமல் நேரத்தை வீணடிப்பவர்களாக, பொழுதுபோக்குகளில் மூழ்குபவர்களாக, சோம்பேறிகளாக தூங்கி திரிபவர்களாகவே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட பேசவே எனக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால் அது உண்மை கிடையாது. அவங்க உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அவங்க உன்னை பெருசாக நினைக்கல, மதிக்கலைன்றத நீ புரிஞ்சுக்கணுமேன் செல்வமே. நீ யாரையாவது தொலைபேசியில் அழைக்கணும்னு நினச்சின்னா சற்றும் யோசிக்காமல் தயங்காமல் யோசிக்கிற, அவங்கள கூப்பிடுற, பேசுகிற. ஆனால் அவங்க உன்னை முக்கியமாக நினைக்காததால தானே எல்லார்கிட்டையும் நீயே போய் பேச வேண்டியதாக இருக்குது. உண்மையிலேயே நீ முக்கியம்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா உனக்கு முன்பாக அவர்கள் உன்னிடம் பேசியிருப்பார்கள் அல்லவா? யோசித்து நடந்துக்கோ. எப்போதுமே தான் மட்டுமே எல்லாத்துலேயும் சரியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த கேடுகட்ட ஜென்மங்கள் தான் அனைவரையும் ஏமாற்றக்கூடியவர்களாக, கெட்டெண்ணம் கொண்டவர்களாக இருக்காங்க. அவர்களிடம் ஏமாந்து போகக்கூடிய அப்பாவியாக நீ இருக்காதே. நீ எல்லாத்தையும் சரியாக தான் செய்கிற, ஆனால் அப்பாவியா வெள்ளந்தியா மனசில் பட்டதை பேசக்கூடிய ஆளாக இருக்கிறாய். கொஞ்சம் அதை மாற்றிக்கோ. எல்லாரையும் நீ தேடி போகாம எல்லாரும் தானாக உன்னை தேடி வரும்படி செய்துவிடு என் செல்வமே. நீ யாரையும் எதிர்பார்த்து வாழவும் வேண்டாம், யாருக்கும் பாரமாக இருக்கவும் வேண்டாம். உனக்கு கிடைச்சதே போதும்னு உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராகு. இதுவரைக்கும் நீ கடந்து வந்த இந்த வாழ்க்கை பாதையில சில நல்ல உறவுகளையும் முகமூடி போட்ட கெட்ட நட்புகளையும் கூட பார்த்திருக்கிறாய் தானே. மனிதர்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போக, கடந்து கொள்ள, கண்டுக்காம கடந்து போக கற்றுக்கொண்டாய் தானே. நடிப்புங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வருமா என்ன? நானும் இப்படிப்பட்ட மனிதர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராக இருக்கிறேன்றதை நீ நிரூபிக்க பழகு. உனக்கு யார் நம்பிக்கை துரோகம் செய்தாலும் அதை நினச்சி மனசு சோர்ந்து போகாதே. இந்த உலகம் இப்படிப்பட்டது, இந்த மனிதர்கள் இப்படிப்பட்டவர்களாக மாறிவிட்டார்கள் என்ற யதார்த்தமான நிதர்சனமான உண்மையை நீ ஏத்துக்கோ என் செல்வமே.
உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். எந்த முயற்சியை நீ புதுசாக செய்யும் போதும் முதல்ல இது சரியாக வருமானு ஒரு பயமும் பதட்டமும் வரும். அப்புறம் அதை நீ சரியாக சிறப்பாக செஞ்ச பிறகு உனக்கே ஒரு பக்குவம் வந்து அதை சுலபமாக செஞ்சு முடித்துருவ. அதனால் எந்த முயற்சியையும் பாதியில் நிறுத்தாத. முயற்சி நிறுத்தப்பட்டால் தோல்வியாகி போகும். அதுவே விடாமுயற்சியோட தொடர்ந்து செய்யும்போது அது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். உனது முயற்சிகள் தொடரும்படியும் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போகிறேன். நீ எப்போதும் அவசரப்பட்டோ ஆவேசப்பட்டோ கோபத்தில் வார்த்தைகளை விட்டு விடாதே. எவ்வளவு கோபம் வந்தாலும் நீ பொறுமை இழக்கக்கூடாது என் செல்வமே. கவலைப்பட்டு கண்ணீர் விடவும் வேணாம், பழகுனவங்களை பாதியில் விட்டுடவும் வேணாம். எது உன்னை விட்டு போனாலும் யார் உன்னை விட்டு போனாலும் அதை தேடி பின்னாலே போகாதே என் செல்வமே. எல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படிதான் இன்னைக்கு நான் ஒரு அற்புதத்தை செய்ய போறேன். நீ என்னிடம் வேண்டி கேட்ட அனைத்தையும் உன்னை நோக்கி நான் வரவழைப்பேன் என் செல்வமே. மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கக்கூடிய அந்த விதைக்கு நம்ம மறுபடியும் உயிராக எழுந்து நிற்போன்னு தெரியாது. அதே போல எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்புக்கு நம்ம தான் இந்த இருட்டை போக்குறோங்கிறது தெரியாது. அதே போலதான் உன்னை ஏமாற்றுறவனும் உனக்கு துரோகம் செய்பவனும் தானும் ஒரு நாள் ஏமாற்றப்படுவோம், தனக்கும் ஒருத்தன் துரோகம் செய்வான்னு தெரியாம உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் உனக்கு என்ன செஞ்சாலும் எதை கொடுத்தாலுமே கூட அதை திரும்ப பல மடங்காக அவர்களுக்கு நான் கொடுப்பேன். அவங்க நல்லதை கொடுத்தா நான் நல்லதை செய்வேன். கெட்டதை உனக்கு செஞ்சாங்கன்னா நான் கண்டிப்பாக கெட்டதை கொடுத்து அவங்கள ஒரு வழி பண்ணிடுவேன் என் செல்வமே. நீ விமானம் போகும்போது பார்த்திருக்கிறாயா? விமானம் கொஞ்ச நேரம் அதன் ஓடுபாதையில் கொஞ்ச தூரம் அப்படியே போயிட்டு தான் மேலே பறந்து போகும். ஓடுபாதை கொஞ்ச நேரம்தான் இருக்குமே தவிர ஓடுபாதை முடிஞ்சு போச்சுன்றதுக்காக விமானம் அங்கேயே நின்றுடாது. ஓடுபாதை முடிஞ்ச இடத்துலேருந்து அது மறுபடியும் மேலே எழுந்து பறக்க ஆரம்பிச்சிரும். அதே போல தான் அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போச்சு நீ நினைக்கிற அந்த நிமிஷத்துலேருந்து உன் வாழ்க்கையில் ஒரு புது ஆரம்பத்தை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் நீ சிறப்பாக ஜெயிச்சு வெற்றி பெறும்படி உனக்கு துணையாக நானே இருக்க போகிறேன். நீ எப்போதும் பயப்படாதே. பயந்தினா வாழ்க்கையில் தோற்று போயிடுவ. துணிவோடு இருந்தால் மட்டும்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. இன்னைக்கு இது வரைக்கும் நீ வாழ்க்கையில் தோத்ததுக்கெல்லாம் சேர்த்து தான் இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு தீர்மானிச்சிருக்கேன். இந்த நாள் உனக்கு வெற்றிகரமான சந்தோஷத்தை தரக்கூடிய மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குன்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக இந்த நாளை துவங்கு. இத்தனை நாளா நீ அழுததை யாரும் பார்த்ததும் இல்லை, உன் கவலைக்காக யார் எதுவும் செஞ்சதும் இல்லை. ஆனால் இப்போது உன் அழுகையை போக்கி சிரிப்பை வரவழைக்க சந்தோஷமா மகிழ்ச்சியா நீ வாழ்றதுக்கு உனக்கு துணையாக நான் வந்துவிட்டேன் அல்லவா?
உன்னை சுற்றி இருக்கும் மற்றவங்களுக்காக நீ வாழ்கிறத விட உனக்காக நீ வாழ்ந்துட்டு போ. ஏன்னா இந்த உலகமும் வாழ்க்கையும் கஷ்டப்படுறவங்களை கண்டுக்காது. வறுமையில் இருக்கிறவங்கள ஏளனமாக பார்ப்பாங்க, பேசுவாங்க. நல்லா வாழ்கிறவனை பெருசாக நினச்சி மதிப்பு மரியாதையும் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட மோசமான மனிதர்களுக்காக நீ எதையுமே யோசிக்க வேண்டாம். எப்போதுமே நீ உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல நல்லபடியாக வாழ்ந்து விட்டு போ. உன்னை யார் நம்பினாலும் அவங்கள ஏமாத்தாமல் அவர்களுக்கு உண்மையாக இரு. வலிகளை ஏற்கக்கூடிய இதயம் கூட துரோகத்தை தாங்காது. யாருக்கும் எந்த வகையிலும் நீ துரோகம் செய்திடக்கூடாது என் செல்வமே. யாராவது உன்னை தப்பாக பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் அதை கண்டுக்காம அப்படியே விட்டுடு. அவங்க பேசினதுக்கு நீ பதில் சொல்லவும் வேணாம். அவங்க இப்படி பேசிட்டாங்களே நினச்சி மனசில் வருத்தப்படவும் வேணாம். ஏன்னா அவங்களால செஞ்ச முடிஞ்ச ஒரே விஷயம் உன்னை தாழ்த்தி பேசுவது மட்டும்தான். வேற எந்த வகையிலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. உன்னை விட ஒரு படி கூட மேலே முன்னேறி வர முடியாதுன்றதால தான் வேற எதுவுமே செய்ய முடியாத கோழையாக உன்னை தாழ்த்தி தப்பாக பேசுகிறாங்க. இப்படிப்பட்டவர்களை நீ ஒரு பொருட்டா மதிக்காம அலட்சியமாக கடந்து போய்விடு. ஒருத்தருடைய மனசுல அவங்க உன்னை என்னவா நினைக்கிறாங்கன்றது அவங்க சண்டை போடும்போது தான் உனக்கு தெரிய வரும் என் செல்வமே. ஒருவரின் மனதில் நீ எந்த இடத்தில் இருக்கிறாய் என்பதை ஒரு சிறிய சண்டையில் அவங்க உன் மேலே கோபப்பட்டு பேசுகிற வார்த்தைகள்ல இருந்தே நீ புரிஞ்சுக்க முடியும். அவங்க எதையாவது சொல்லிட்டு இல்லை நான் அவசரப்பட்டு கோபத்தில் பேசிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன்னு சொன்னால் நம்பாத. ரொம்ப நாளாக அவங்க மனசில் இருந்த வார்த்தைகள் தான் சண்டையில் அவங்க வாயிலிருந்து வெளியே வந்துருச்சு. அவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு மேலே அந்த நட்பையும் உறவையும் தொடரலாமா வேணாமாங்கிறத நீ முடிவெடு. எவ்வளவு வறுமையில் வாடினாலும் கஷ்டத்தை சந்தித்தாலும் கூட நீ சுயமரியாதையை இழக்க வேண்டாம். உன்னுடைய நண்பன் நீ நம்பிய உறவு எதிரியாக மாறினாலும் எந்த சூழ்நிலைகளிலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதே. நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சும் அது தோல்வி அடைஞ்சதுன்னா நீ மனசொடைஞ்சு போகாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு தைரியமாயிரு. எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கான எல்லாமுமாக உன் வாழ்க்கைக்கு ஆறுதலாக நான் இருக்கும்போது நீ அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நகர்ந்து போய்கிட்டே இரு. எந்த சூழ்நிலையிலையும் நீ எப்போதும் சோர்ந்து போகக்கூடாது. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக்கி தருவதற்கு உன் அப்பன் murugan இருக்கிறேன் அல்லவா? நீ எதை இழந்தாலும் அதைவிட சிறந்தது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். நீ இழந்தது தான் உனக்கு தேவையில்லா வீணானது கெட்டதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. கண்டிப்பாக காலம் அதை உனக்கு உணர்த்தும். நம்பிக்கையோடு காத்திருந்தினா எல்லா நல்ல விஷயங்களும் தானாக உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்வேன். பக்கத்து வீட்டில் உள்ளவங்க நீ நல்லா வாழ்ந்தினா உன் வளர்ச்சி பிடிக்காம பொறாமப்படுவாங்க.
அதுவே உன்னுடைய சொந்தக்காரவங்க நீ வாழ்கிறதையே கூட பொறுக்க மாட்டார்களாக இன்னமா நீ இருக்கிறங்கிற மாதிரி கேட்பாங்க. எப்போதும் எதிரியிடம் கூட சமரசம் ஆகிவிடலாம். ஆனால் காரியவாதியாக இருக்க சொந்தக்காரனிடம் மட்டும் நீ உறவை தொடராதே என் செல்வமே. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு வச்சு கணக்கு போட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தேவைக்காக உன்னை தேடி வந்து எப்போது உன்னை அழிக்கலாம் வீழ்த்தலாம்னு சதி செய்து திட்டம் போடுபவர்களாக இருப்பாங்க. சில பேர் இல்லைன்னா அவங்களோட இடத்துல இன்னொருத்தரை வச்சு நினச்சி வேணா பார்க்கலாமே தவிர அவர்களுக்கு மாற்றாக இன்னொருவரை ஒருபோதும் வைத்து வாழவே முடியாது. சில பேரின் நினைவுகளை வேணா அவங்க யாவப்படுத்தலாமே தவிர அவங்களோட இடத்தை இன்னொருவரால் நிரப்பவே முடியாதுங்கிறது தான் உண்மை. இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணமும் செயலும் ஆசைகளும் எதிர்பார்ப்பும் கொண்டவனாக இருக்காங்க. அதனால் இவங்க இல்லாட்டி அவங்கன்ற முடிவுக்கு வராதே. தேவையில்லாமல் யாரையும் நீ ஒருபோதும் குறை சொல்வதோ விமர்சிப்பதோ கூடாது. உன்னை யாராவது தேவையில்லாமல் விமர்சனம் செஞ்சாலும் நீ சிரிச்சுக்கிட்டே சொல்லு, என் வாழ்க்கை இன்னும் முடியலை, இன்னும் நான் வாழ வேண்டிய காலம் நிறைய இருக்குது. இன்றைக்கி வேணா என் நிலைமை இப்படி இருக்கலாம், நாளைக்கு மிக சிறப்பாக அழகாக செல்வ செழிப்பாக நான் வாழ்க்கையை வாழ்வேன்னு அவங்கக்கிட்ட சவால் விட்டு சொல்லு. எதுவும் யாரும் இல்லாமல் அனாதையாக இருக்கிறவங்க எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கன்னு தெரியாது. ஆனால் எல்லாமே இருந்தும் அனாதையாக வாழ்பவர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகம் வருத்தப்படுபவர்களாக இருக்காங்க. இந்த உலகத்தில் மிகவும் சொற்பமான மனிதர்கள் தான் அனாதையாக இருக்காங்க. ஆனால் அவங்கள விட நிறைய உறவுகளும் சொந்த பந்தங்களும் இருந்தும் அனாதையாக வாழ்பவர்கள் தான் ரொம்ப மன கஷ்டத்தோடும் யாருமே இல்லையே தனியாக தவிக்கிறோமேனு வருத்தப்படுபவர்களாகவும் வேதனைப்படுபவர்களாகவும் இருக்காங்க. ஆயிரம் சொந்தங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? அதில் யாராவது ஒருத்தராவது நல்லவங்களா, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா, ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஓடி வந்து உதவி செய்பவர்களாக இல்லை அல்லவா? இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் இதே பூமியில தான் நீயும் இருக்க. ஆனால் அதுக்காக அவங்கள போல இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உன்னால் முடிஞ்ச உதவியை செய்யி. பணம் காசு கொடுத்து தான் உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. நல்ல அன்பையும் ஆதரவையும் ஆறுதலையும் கொடுக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசுவதும் கூட உதவிதான். உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நல்லதே உனக்கு நடக்கும் என் செல்வமே.